வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பொது தேர்தல் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. நாடாளுமன்ற சிறப்புரிமையை இழக்கும் அர்ஜுனா சபையில் கொந்தளிப்பு. இறக்குமதி செய்யப்பட்ட பதினையாயிரம் மெட்ரிக் டன் அரிசி விடுவிப்பு. ஜெட் ப்ளூ விமானத்திலிருந்து அடையாளம் தெரியாத சடலங்கள் கண்டுபிடிப்பு. இனி விரிவான செய்திகள். பொது தேர்தலுடன் தொடர்புடைய வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத ஆயிரத்தி நாற்பத்தி இரண்டு வேட்பாளர்கள், நூற்றி தொண்ணூற்றி ஏழு கட்சியின் செயலாளர்கள் மற்றும் சுயேட்சை குழு தலைவர்கள் தொடர்பான விசாரணை அறிக்கையை தயாரிக்குமாறு பதில் காவல்துறை மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார். இதன்படி குறித்த விடயம் தொடர்பான விரிவான அறிக்கையை தேர்தல்கள் ஆணைக்குழு காவல்துறை மா அதிபருக்கு அனுப்பி வைத்துள்ளது. குறித்த பிரதிவாதிகள் தொடர்பான தேர்தல் தொகுதிகளுக்கு உட்பட்ட காவல்துறை பிரிவுகளின் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என காவல்துறை ஊடக பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட பதினையாயிரம் மெட்ரிக் டன் அரிசி விடுவிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. தனியார் தரப்பினர் அரிசி இறக்குமதி செய்வதற்காக அரசாங்கம் வழங்கிய அனுமதி நாளை நிறைவடைகிறதா. எனவே அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அரசாங்கம் இந்த அனுமதியை வழங்கியிருந்தது. நேற்று முன்தினம் நண்பகல் வரை தனியார் தரப்பினர் மற்றும் அரசாங்கத்தினால் ஒரு லட்சத்தி ஆயிரம் மெட்ரிக் டன் அரிசி நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அவற்றுள் நாற்பதனாயிரம் மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் அறுபத்தி ஓராயிரம் மெட்ரிக் டன் நாட்டு அரிசியும் அடங்குவதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றில் நேற்று தனக்கு உரையாற்றுவதற்கான நேரம் ஒதுக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். நான் சிறுபான்மை சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒருவர் நேற்று முன்தினம் குறித்த விடய தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக குழுவொன்றை நியமிப்பதாக சபாநாயகர் தெரிவித்திருந்தார். நாடாளுமன்றில் வெறுமனே இருந்துவிட்டு மீண்டும் யாழ்ப்பாணம் செல்ல வேண்டியுள்ளது. இந்த விடயம் குறித்து துரிதமான கவனம் செலுத்தப்பட வேண்டும். எனக்கு இது தொடர்பான பதிலை தாருங்கள். ஒவ்வொரு நாளும் நாடாளுமன்றில் எனது சிறப்பு உரிமையை இழந்துள்ளேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டின் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் சப்ரகமுவ, தென் மாகாணங்களிலும் களுத்துறை, கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். இந்த நிலையில் இடியுடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா தெற்கு புளோரிடா விமான நிலையத்தில் தரையிறங்கிய ஜெட்ப்ளூ விமானத்தின் தரையிறக்கும் கியர் பெட்டியில் இருந்த அடையாளம் தெரியாத இரு சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த விமானம் நியூயார்க்கில் உள்ள ஜோன் எப் கென்னடி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு தெற்கு புளோரிடா விமான நிலையத்தை வந்தடைந்தது. குறித்த விமானத்தில் முன்னெடுக்கப்பட்ட பராமரிப்பு நடவடிக்கையின் போது இந்த இரு சடலங்கள் அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். சடலங்கள் அடையாளம் காணப்படாத நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.